இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பாகாலின் பலிபீடத்தை தகர்க்க அழைப்பு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தர் சொன்னபடியே கிதியோன் தன் வேலைக்காரர்களில் 10 பேரை அழைத்து கொண்டு போய் இரவிலே பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து போட்டான் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே அநேக விதமான காரியங்கள் நம்முடைய இருதயத்திலே, இருதயமாகிய பலிபீடத்திலே நிரம்பி இருப்பதை நீங்களும் நானும் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை, பொருளை சேர்க்க வேண்டும், பணத்தை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி பொருளாசையின் மீது கவனம் செலுத்தி தேவனை விட்டுவிடுகின்ற ஒரு தன்மை, மனமேட்டிமை. ஒருவனுடைய ஐஸ்வர்யம் பெருகும்போது, ஒருவன் மிக உன்னதமான பதவியில் இருக்கின்ற பொழுது மனமேட்டிமையோடு கூட நடந்து கொள்ளுகின்ற தன்மையை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எவர் சொன்னாலும் காதிலே வாங்காதபடிக்கு தன் இஷ்டப்படி மனமேட்டிமையோடு கூட செயல்படுகின்ற ஆட்சியாளர்களை நாம் கண்டிருக்க முடியும். கோபங்கள், கசப்பு, வைராக்கியம் என்னும் வேர்கள் இருதயத்தின் அதிகமாய் நிரம்பி இருப்பதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, பெருமை, விசுவாச வாழ்க்கையிலே ஆவிக்குரிய பெருமை, இன்னும் பலவிதமான பெருமைகளினாலே நிரம்பி இருக்கிற நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் தகர்க்கப்பட வேண்டும், அது சரி செய்யப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, பிறரை வஞ்சிக்கிற தன்மைகள், ஏமாற்றுகின்ற தன்மைகள், தற்பிரியரின் குணங்கள், வீம்பு பண்ணுதல், மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படியாமல் முரட்டாட்டம் பண்ணுதல், வீம்பு பண்ணுதல் போன்ற காரியங்களினாலே நம்முடைய இருதயம் நிரம்பி இருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினாலே அவன் அவன் வாய் பேசும். இருதயத்திற்குள்ளே என்ன இருக்கிறதோ அதான் செயல்பாடாக இருக்கும் என்பதை பரிசுத்த வேதாகமத்தை கொண்டு நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, கீழ்ப்படியாத தன்மை, மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படியுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. கீழ்ப்படியாத தன்மையினாலே நம்முடைய இருதயம் நிரம்பி இருக்கின்ற காரியங்கள், அவதூறு செய்கின்ற தன்மை, இச்சையை அடக்கமில்லாத காரியங்கள், துணிகரமாய் செயல்படும் காரியங்கள், இருமாப்புள்ள தன்மை, தேவ பக்தியின் வேஷம் தரித்து அதன் பலனை மறுதளிக்கிற காரியங்கள் நிறைய நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். பாவங்களால் நிறைந்திருக்கிற இருதயமாகிய பலிபீடம், இச்சைகளால் நிரம்பி இருக்கிற இருதயமாகிய பலிபீடம் தகர்க்கப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, இவைகளால் உங்களுடைய இருதயம் நிரம்பி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் அவற்றை எல்லாம் தகர்த்து போட உங்களை அழைக்கிறார். நாம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எலியா தீர்க்கதரிசி இடிக்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டான். நம்முடைய இருதயம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகின்ற இந்த இருதயத்திலே இவ்விதமான சம்பவங்கள் நிறைந்திருந்து இடிக்கப்பட்ட பலிபீடமாக காணப்படுகிறது. எனவே நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும், அது கர்த்தருக்கு பிரியமாய் காணப்பட வேண்டும். அப்படி என்றால் நாம் வேதாகமத்திலே கண்ட வசனத்தின்படி இவைகளையெல்லாம் நாம் அகற்றி போட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே என்னுடைய இருதயம் எதினாலே நிரம்பி இருக்கிறது? லௌகீக கவலையினாலும் உலக காரியங்களினாலும் நிறைந்திருக்குமே என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய இருதயமாகிய பலிபீடத்தை தகர்த்து போட்டு அதை ஒரு புதிய பலிபீடமாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுகிற ஒரு பலிபீடமாக அவர் அதை மாற்ற ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற ஒரு பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது அதுல பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார், கர்த்தருடைய அக்கினி இறங்குகிறது. நீங்கள் அநேக ஜனங்களுக்கு முன்பதாக வல்லமை உள்ள தீர்க்கதரிசியாய் காணப்படுவீர்கள். உங்களை காண்போர் இயேசு நல்லவர் என்று சொல்லுவார்கள், கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணுவார்கள். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.